ஏ உடே இல்லை ஏன் ஐத்தி அந்த நோட் நீ நம்ம உண்டித்தி நான் இல்லை நம்ம ஏ அது நோட்ண்ணா ஆய்வா ஹோந்தாரி நன்கே கடை வந்துட்டு அதுக்கெந்தே நானு கடை தாள் ஆய் ஓகே நானு நோட்ரி கேட்க ரூம் ஆய்ல் நம்ம அது குந்தது மாதிரி நோய் எல்லாரும் நோட்ரி ஆய்வு அந்த ஹோகினி நம்ம கேட்கறேக தான் அந்த நான் கேட்டு ஹோகினி ஹுடுக்கி வந்து இப்போ தப்பி அது நடி நோடி எல்லாம் ஹலோ அதான் ஹங்கேனில் ஒ மகள் இவரு ஷோ அதேனில் அது குடுறார ஏனா நன்கா ஏன்னில் வந்து இது கேள்வ் மொதல் இவ்வள்தான் கேள்லை ஏன் தான் அன்னோது மத்த இவ்வள்க போன ஆமே கரது வந்து நோடி இந்த எல்லாம் மாட்டாட்கார்த்து மொதல் இத்தின கேள்வீ மல்ல ஓகே ஏன்மாத்தா இவ் நோட் எங்களுக்கு மாத்த ஏன் கம்பா பாரிடுங்க கட்டி குங்கிடுங்க கரத கிடைத்த பாப்பா நீ தப்ப எதற்கு மத்தோது மாத்திவிட் அவளியா அய்யா இவா நானு பாபா அந்த ஒட்டாங்க குந்தது இல்லை குருஷின குந்திரி பந்தி இல்லையா இவ் அய்யா குரு கனி எந்த குருஷின குந்திரி கேட்கல ಹೋಗ್ಲಿ ಎಂಟಾ ಚಂದ ಕಲ್ಲದವು ನೋಡೋ ನೋಡ ತಳ ತಳ ಅಂತ ಒಕ್ಕಲ್ ಮನಿ ಅಷ್ಟು ಚಂದ ನೀಟಾ ಇಟ್ಕೊಂಡ್ರಿ ಒಬ್ಬೇಕ ಮತ್ ನೀನು ಮಾಡಾಕಿ ಮನ್ಯಾಗ ಆದ್ರಿ ನೋಡ ಮನಿ ಎಲ್ಲ ಬರ್ರಿ ನನಗಂತ ಹಡಿಸ್ ಹಾಡಿಸ್ಬಿಡಾ ನಿ ಮನಿ ಅದ್ ಮೂರ್ನಾಕ್ ತಲೆಮಾರಿ ಮನಿ ಇದು ಹಿಂಗಾಗಿ ನನ್ನ ಗಂಡ ಅದು ಹಿರಿಯರ ಬಾಳಿ ಬದುಕಿದ ಮನಿ ಅದನ್ನೇನ್ ಕೆಡಿ ಕಟ್ಟುದು ಅಂತೇಳಿ ಇದ್ರಾಗ ನಾನು ಹಿಂಗ ಅದೇ ಈಗ ಆದ್ರೆ ಈ ಕಡೆ ಹಿಂದಿನ ಏನೋ ಒಂದು ಮೂರು ರೂಮ್ ಮಾಡ್ಕೊಂಡಿ ಒಂದ್ ಎರಡು ಬೆಡ್ ರೂಮ್ ಆಮ್ಯಾಗ ಯಾರ ಬಂದು ಕುಂದ್ರಾ ನಿಂದ್ರಾಕಂತ ಒಂದ್ ಚಂಟಿ ಹಾಲು ಒಂದ್ ಕಟ್ಟಿಸಿಕೊಂಡ್ವಿ மாதாட காத்தாட்கீர் அந்த ஆன இதொந்த ரூம் அஜ் கடை இந்த ரூம் கடஸ்கொண்டி ஒன் நாடஸ் முந்த் எட அக்கழிவா இங்கெல்லாம் மதேவ்வா மதின் மனி ஓ இல்ல எல்லாங்க கம்மிவா ஹழிவ் கட்டித்தவங்க நோட அதிரி எல்லா உங்க சிமெண்ட் உசுக்க கபணாரு இதர் மாக மணி நெடைய மொதல் இவஹித்தாரி காத்தி கம்ப அஷ்ட் சந்த கம்பி கிடிக்கி கிடிக்கி எல்லா கம்ப கட்டி பாக்ல டிசைன் ஏன் ஆமெக இவெல்லாம் தொலை இலிக்கு டிசைன் எந்த மாதிரி ஹேக்கா இவ நம்ம மட்டன தொலி எல்லாம் நோட் ஆ பத்தி டிசைன் அதாவது ஈக சிட்டி ஒளெல்லாம் உசுக்க சிமெண்ட் அங்க கபடா இதர் மணி கட்டி கட்டி தோட தோட் கண்ணே கான்ட்டான கம்பது மணி எல்லா மொதலங்கே இல்லை வ ந்த கம்பது மணி வந்த அழக்கி சிமெண்ட்டும் யாங்க கம்பது மணி இவ்வா எஸ் வர்ஷே இவ்வளவு நம்ம முருநாக்கி மணி நோட் ஜப்பயா அன்னங்க அவங்க கம்பெல்லா சாகவணி கட்டி கட்டி மனி குன் மாத சாகவணி கட்டி பங்கார தூக்கி இவ இன கட்டி எல்லாருக்குதல்ல சாகவணி கட்டி சக்க இன்னும் அல்ல குட் இரட்டில் எல்லா தஸ்தே ಏನು ಸಿಮೆಂಟ್ ಊಸಕ್ಕೆ ಹಾಕೋದೈತಿ ಮತ್ತೇನು ಕಬ್ಬು ಹಾಕೋದೈತಿ ಮನೆ ಕಟ್ಟೋದೈತಿ ಮಾಡ್ತಾರ ಮತ್ತ ಅವರು ಕಟ್ಟಿಗೆ ಸಿಗ್ಲಾರ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡ್ಬೇಕಾಯ್ತೇನೆ ಹೌದು ನೀ ಏನು ಮಾಡಕತ್ತಿ ಏನೋ ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಬಿಸ್ಲಿಗೆ ಇಟ್ಟಿನ ಹ್ಞೂ ನಾ ಏಕಾ ಅಟ ಮೇಕಿಕಾಯಿ ಉಪ್ಪಿನಿ ಹಾಕಿದ್ನ ಹೊಲದಾಗ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದಿರ ಬನ್ನಿ ಆ ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಹಾಕಿದ್ನಿ ನಾನು ಬಿಸ್ಲಿಗೆ ಬನ್ನಿ ಬಿಸ್ಲಿಗೆ ಚಲೋ ಚಲೋಕ ಅಂದ್ರೆ ಹಿಂಗಾಗಿ ಬಿಸ್ಲಿಗೆ ನಾವು ಏಕ ಮೆಕ್ಕಿಕಾಯಿ ಉಪ್ಪಿನಿ ಹಾಕಿದ್ದೇನೆ ಇವ ಹಂಗಿದ್ರೆ ನನಗೆ ಒಂದಿಟ್ಟು ಕೊಡೆಯವ ಭಾಳ ಇಷ್ಟ ಅನ್ಬೋದು ಅದಕ್ಕೆ ನಾತ್ತೀವ ಹೋಗುವಾಗ ನೆನಪು ಮಾಡಂಗ್ರ ಒಂದಿ ಕೊಡ್ತೇನೆ ತಗೊಂಡು ಹೋಗಿಂತ ಕುಂದ್ರಂಗ ಇಟ್ಟು ಚಾ ಮಾಡ್ಕೊಂಡ್ಬರ್ತೇನೆ தாகி பேட நான் எல்லா முக நினைக்க அது நினைக்க வந்து விசார்க்கி வந்தே மத்தனை நமக்கு ஏன்னாக்கா முந்து அது ஏன்தேவ மத்த மாதாடா எல்லா ஒவ்வொரு மாதாடங்கிறாங்க ஆகல ஏன விசாராஸில் அவரு எல்லாம் கணவோல் ஒர்க்குக்தா மத்ன ஒன் கண்டை ஒன்றும் மொத்த ஊட்டக்கு இல்லே பார்த்தார உணா கேரட் கசில அவரே பார்த்தார் நன்கேக்கா சாரா எல்லாரும் தோர்சாத்திரி நினை இல்ல இன்னும் இல்வா யாக்கந்த இன்னும் ஓத் தான் நானேக்கிட்ட ஹுடி நான் மதுவிட் கொட்டுவிட்டாத்து யாங்க மது வயசினாக மது மாதிரிபிட்டு டெந்த அன்சத்தி ஆமே பாட் வயசு அமே சந்தன அன்சம்பா ஹொள்ளி மது அஸ் ஷெந்த ஆகல இது வயசு தான்பிட்டா நமக்கு இது கட்டி தான் நான் தந்த இன் அதுக்கு மது மாட்கு நமது ஆசை ஐத்திர ஆக்கி நோட்றா இன்னும் ஓத் தனி ஓத்தனி அந்தாள் நோட் நான் எதார் சொலோமென் தான நமது ஆசை ஐயா ஹங்கே அவரு வந்த கொட்டிவிடாத மத்தியேன் மாத்தி ஏக்கே ஓத்காக்க டேந்திர அவ்வளோ ஓதான ஓதுவாக்கு முன் ஹோதண்ண ஹெங்கார ನೀವು ಅದೇ ವಿಚಾರ ಕೇಳಕ್ಕಂತ ಬಂದೆ ಅಕ್ಕ ನಾನು ಅದೇ ವಿಚಾರ ಕೇಳಕ್ಕಂತ ಬಂದೆ ಏಕಾ ನಿನಗೆ ಯಾವ ಸಂಬಂಧ ಗೊತ್ತೈತಿ ನಂಗಾರ ನಾನೇ ಆಯ್ಕಾ ನನಗೂ ಗೊತ್ತೈತಿ ಅದಕ್ಕೆ ನಾನು ಹೆಂಗೆ ಕೇಳಿ ಅಂತ ನನಗೆ ಒಂಥರ ಆನ್ಸರ್ ಕತ್ಬಿಟ್ಟ ಮತ್ತೆ ನೀವೇನಂತೀರೋ ಏನಾಯ್ತು ಅಂತೀರಿ ಅಲ್ಲ ಇವ ಅದ್ರಾಗ ಏನೈತಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮಂಥರ ಅಲ್ಲ ಚೆಂದಿಗೆ ಮಂತಾನದಿದ್ದು ಬಂದು ಹೇಳಿದ್ರೆ ನಮ್ಮಂತರ ಹೆಣ್ಮಕ್ಳನ್ನ ತೋರಿಸೋದು ಕೊಡೋದು ತೊಗೊಳೋದು ಮುಂದುವರಿದ್ವಾ ಅಲ್ಲ ನೀವು ನಿಮ್ಮಂತರ ಮತ್ತೆ ಯಾರು ಬಂದು ಏನೇ ಹೆಂಗೆ ಅಂತ ನಾನು ಕೂತಿನಿಂತರ ಮತ್ತೆ ಕೊಡುದು ತೊಗೊಳೋದು ವ್ಯವಹಾರ ಹೆಂಗೆ ಮುಂದುವರಿತೈತೆ ಹೇಳು எண்ணெய் மணிக்கு மத்தெடுப்ப அவரு நமக்கு மனசுக்கு வந்தாங்க நான் கொடுத்து தோழோது மந்தி விசார அது ஏன்த்து ரே நம்ம அண்ணன மக ஃபோன் ஹச்ச்கக்கா அது அவன் லே ஆக்டானது மத்த நம்ம கௌர் அதர் அவரு அது மத்தானே சொலோடாத ஒவ்வொன்ன மக அந்த ஹுட அவங்க எல்லாட் கண்ணின மனசுக்கு வருவாள் அந்த அவங்க எரமூறு வர்சாத்தி அவங்க ஹுடுகின மனசுக்குருவாள் அந்த மத்தி நம்மூராக ரய்த்ரு நோடக்கா நோட எத்தி அந்த அது அக்கால எத்தி நோடங்கார அந்த போன் அச்சித்த மத்தியமன் வந்து நோடே வாடகோத்தி இன்னேன் ವಿನಯ ವಿನಮ್ರತೆ ಇರ್ಬೋದು ದೊಡ್ಡವರಿಗೆ ಗೌರವ ಕೊಡೋದಿರ್ಬೋದು ಆಮೇಲೆ ಮಂತಾನ ನಡ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗೋದಿರ್ಬೋದು ಶಲಿ ಕಲ್ತೈತಿ ಚಲೋತ್ ನಂಗೆ ಶಲಿ ಕಲ್ತ್ರು ಮತ್ತು ಅವರೆಲ್ಲ ಮೊ ಹೊಲಮನೆ ಕೆಲಸನ ಮಾಡಕತ್ತ ಯಾವ ನೌಕರಿ ಅದು ಏನಿಲ್ಲ ನೋಡು ಹಂಗೇನು ರೀ ಹೇಳು ಅಂತಂದ ಒಬ್ಬನ ಗಂಡ ಮಗ ಅಂತ ತಂಗೇನು ತಮ್ಮ ಒಂದು ಐತೆ ಅಂತ ಒಟ್ಟು ನಾನು ಅಷ್ಟೊಂದು ಪೂರ್ತಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ಹೊಲ ಐತೆ ಅದು ಗೊತ್ತಿಲ್ಲ ಮತ್ತು ಮನೆ ಮಾತ್ರ ಅಕ್ಷರ ಅಂತ ಚಲೋ ಬಾಳಿತಂತೆ ಮನೆ ಎಲ್ಲ ಮಂತಾನಲೇ ಚಲೋ ಅದಾರ ಕೇಳಿ ನೋಡು ಅಂತಂದ್ರೆ ನಾನು ನಿಮ್ಗೆ ಹೆಂಗೆ ಕೇಳೋದು ಅನ್ಕೋತ ಬಂದು ಕೇಳಿದೆ ಯಾಕೆ ನಿಮ್ಮ ಶಾರದಾ ಮತ್ತು ಓದಾತಾಳ ಅಂತಂದು ನೋಡು ಅಣ್ಣಾರನ್ನ ಕೇಳಿ ನೋಡು ಏನಂತಾರೆ மற்ற பந்து நோட் ஹோ அந்த பூர் மாயி நம்ம அண்ணன் மகன்கடே கேள்லைல நான் அவங்க அவங்க அந்தேத்தன் பேரிகா அந்தேத்தானே வந்து காசு ஏன்னா கேட்குகல் நோட்கு ஹோகல் ரொக்க நோட்கண்டு பார்ரீ நோட்கண்ட் ஹோகரி அந்த நோட்கொண்டு ஹோக்கர் அது ஹுகு மாத்திர நூறுக்கு நூறு ஷோத்த விடு அது ஏன் ஹுடுகுன விஷய மாத்திர ஏன்னு தப்பில்லை விடு பாத்து ஷோலோ மந்திரே கூட கட் இல்லை விடு ஒன்ன மக அந்தேத்தி ஒழிச்சு அது அந்த மத்த நமக்கு ஆதாரம் அந்தி நோடு தடி இவ்வளோ நம்ம அண்ணா வந்திந்து கேள் நோட்த்த நானும் கேள் நோடி ஏன்தண்ணா வந்த கேள் எங்க ஏன் தான எல்லாத்தே நன்கூர் மாயி இல்வ ஏக்கெல்லாம் மதையாக ஏன் இன்னும் இல்லை எல்லாத்தவா நான் நோடே வேலை நன்கொந்து இல்லை ஏகந்த அவரது பட் நன்க அவரது மாதாடசி நான் அது அவ்வளோ அஸொந்து நமக்கு மாதிரி இல்வ கே நோட நானும் இன்னும் இல்லங்க ஏன் தான அந்தி நீ அண்ணன் முந்தே நோடு நீன்த்தார ಆದ್ರೆ ಇನ್ನೊಂದು ಹೇಳಿ ಯಾಕ ಚಲೋ ಮಂತಾನ ಬಂದಾಗ ಮದಿ ಮಾಡ್ಕೊಟ್ಬಿಡ್ಬೇಕು ಮಕ್ಕಳು ಯಾಕಂತಂದ್ರ ಆ ನಂತರ ಹೆಂಗೆ ಬರ್ತಾವ ಏನೈತಿ ಹೇಳಾಕ್ ಬರೋಂಗಿಲ್ಲ ಯಾವಾಗ ಚಲೋ ಮಂತಾನ ಬಂದಿರ್ತವಲ್ಲ ಮಕ್ಕಳು ಅವಾಗ ದಾಟಿಸಿ ಬಿಡ್ಬೇಕು ನಿಮ್ಗೂ ಇರಾಕಿ ಒಬ್ಬಿ ಮಗಳದ ಅದ್ರಾಗ ಚಲೋ ಮಂತಾನ ಇತ್ತಂತಂದ್ರೆ ಖುಷಿಯಿಂದ ಬಾಳೆ ಮಾಡ್ತಾಳ ಗಂಡನ ಮನೆಯಾಗ ಯಾವುದು ಏನು ಕಿರಿಕಿರಿ ತಾಪತ್ರೆಗಳ ನೋಡವಾ ಯಾಕಂದ ನೀವು ಮುದ್ದಾಗಿ ಮಗಳು ಒಂದ ಒಂದಾ ಅಂತ ಹೇಳಿ ಮತ್ತೆ ಅವರು ಚಂತೆ ನೋಡ್ಕೊಳ್ಳೋರಿದ್ರೆ ಖುಷಿ ಅಲ್ಲ ಹುನೈವ ನಾನು ಅದನ್ನ ದೇವ್ರ ಕಡೆ ಬೇಡ್ಕೊತ ಹೊಂಟ್ರ ನನ್ನ ಮಗಳು ನನ್ನ ಚಲೋ ಮನೆಗೆ ದಾಂಡಿ ಹತ್ತಿಸ್ಪಾ ತಂದೆ ಅಂತ ಹೇಳಿ ಆದ್ರೆ ಈ ನನ್ನ ಮಗಳು ಓದ್ತಾನೆ ನಾನು ನೌಕರಿ ಮಾಡ್ತಾನೆ ಅಂತಾಳೆ ಇವ್ ಈಗ ಈಗ ಎದಕ್ ಬೇಕಾಗಿತ್ತು ಈಗ ನೌಕರಿ ನಮ್ಮ ಸುಟ್ರ ಸುಳ್ಳಾರ್ದಷ್ಟು ಐತಿ ಆದ್ರೂ ಮತ್ತೆ ನೌಕರಿ ಮಾಡ್ತಾನಂತ ಎದಕ್ ಬೇಕಾಗಿತ್ತು ಅದೆಲ್ಲ ನಮಗ ಏನನ್ನೋದು ಕೇಳ ಐಕನಿ ಹೋಕೆ ನೀವ ನಾನು ಕೇಳಿ ಏನಾರು ನನ್ನ ಫೋನ್ ಹಚ್ಚು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಯಾರ ಮುಂದೆ ಹೇಳಾರ ಕಳಸ ಬರ್ತಾನೆ ನಾನು ಹಿಂಗ ಬಂದ್ ಹಂಗ ಹೊಂಟಿನ ನನ್ ಕಪ್ ಚಾ ಮಾಡ್ತಾನೆ ನಡಿ ಅಲ್ಲಿ ಕುಂದ್ರ ನಡಿ ಚಹಾ ಹಾಕೊಂಡ್ ಬರ್ತಾನೆ ನಡಿ ಸರಿ ಆತ ಬಾಂಗ ಚಾ ಕುಡ್ದು ಹೋಗಿಂಬ ಚಾ ಮಾಡ್ಬಾರ್ ಲಗು ನಾನು ಹೊರೆ ಬಾಳೈತಿ ನಡಿ ಕೈ ತಗೊಂಡ್ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಅಲ್ಲ ಎರಡು ಮೂರು ದಿನ ಅದಲ್ಲಿ ಹೊಲದ ಕಡೆ ಹೋಗಿ ಇಲ್ಲಲ್ಲ ಅಲ್ಲ ಯಾಕ ಏನ್ ಮಾಡತ್ತಿದ್ದಿ ಅಂತದ್ ನೀನು ಮನೆಯನ್ನ ಒಬ್ಬರ ಆಳಿನ ಹಿಂದ ಅವು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾವನ್ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರದ ಆಳಿ ಆಳಿ ದಿನ ಮೇಳಿ ಬಂದಿತ್ತು ಬಂದಿತ್ತಂತ ಹಂಗ ಕೆಲಸ ಅವರು ಅವ್ರು ಇಲ್ಲಿ ಇಲ್ ಬಿಡಂತ ಹಾಲ್ ಚಾಲ್ ನಡಿಸಿ ಮನಿಗ್ ಬಂದ್ಬಿಡ್ತಾರ ಅವ್ರು ಅಟ್ ನೋಡ್ಕೊಳಕ್ ಬರೋದಲ್ಲ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಹೋಗಿಗ್ ಮದಿನ ಮ್ಯಾಗ್ ಹೋಗಿ ಕಾಸ ಅಟ್ ಏನ ಏನಿಲ್ಲ ನೋಡ್ಕೊಂಬಾ ಹೋಗಿ ಹೊಲಕೆ ಹಾಂಗ ಅಡ್ಯಾಡ್ಕೊಂಬ್ರ ಹೋಗಿ ಬ್ರೇ ಹೆಂಡ್ ಹುಡುಗರು ಜೋಡಿ ಅಡ್ಡಾಡೋದ ಇದ ಮಾಡಾಕತ್ ಬಿಟ್ಟಿ ನೋಡು ನಾನು ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಅಂತ ಸುಮ್ಮನೆ ಆದಂಗ ಆದಂಗ ಯಾಕ ಬಾಳ ಆಗತ್ತ ನಿಂದ ಅಯ್ಯಯ್ಯ ನಿಮಗರ ನನ್ನ ಮಗನ ಬೈಯುಲ್ಲೇ ಅಂತ ತು ತನ್ನ ಉಂಡಿದ ಗಂಟಲ್ ತಗ ನೋಡು ಪಾಪ ನನ್ನ ಮಗ ಎದಕ್ಕೆ ಸ ಬೇಜಾರ್ ಮಾಡ್ಕೊಂಡತಿ ಏನೈತಿ ಏನು ಕೇಳಂಗಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಹೇಳಂಗಿಲ್ಲ ಬರೇ ವಟ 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 ಅಂತ ನಿಂತ ಬಿಡ್ತಿರ ನೋಡು ಬಂದ್ಯಾ ಚಲೋ ಆತ್ ಬಿಡು ಇಷ್ಟೋ ಮಟ್ಟ ಯಾಕ ಬರ್ಲಿಲ್ಲೋ ಅಣ್ಣ ನಾನು ಅಂತೂ ಇಂತು ಬಂದಿಲ್ಲ ಕುಡಿಯಾಕ ನೀರು ತುಂಬ್ರ ಒಂದು ಗ್ಲಾಸ್ ಹೋಗಿ ನನಗ್ ತೋರ್ ನೀರ್ இவங்கேன் மாதினே இல்லர் வந்து ஏன் ஊர்வந்த நீன் இல்ல நம்ம இவன் லே அதன ಅವ್ರೇನ ಅತ್ತಿ ಊರು ಅದ ಹುಡುಗಿದ ಆ ಹುಡುಗಿನ ಅದ ಊರದ ಅಂತ ಅಲ್ಲಿ ಸರಿ ಕಲಿತಿತ್ತಂತ ದಿನ ಕಾಲೇಜ್ ಹೊಂಟತಂತ ಈಗ ನಾ ಅದ ಹುಡುಗಿನ ಮಾಡ್ಕೊತಾನೆ ಅನ್ನಕತ್ತಾನೆ ಅವ್ರಿಗೆ ಹೇಳಂತ ಕೇಳ ಅಂತ ಹೇಳಿ ಮತ್ತ ಅವ್ರ ಏನ್ ಕೇಳಿ ಫೋನ್ ಮಾಡ್ತೇವೆ ಅಂತ ಅಂದಾರಂತ ಇನ್ನು ಏನು ಹೇಳಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹಂಗ ಡಲ್ ಆಯ್ಕೊಂತ ಅಂತೂ ಎಂತೂ ಹುಡುಗಿಯರ ಮನ್ಸಿಗೆ ಬಂದ್ಲಲ್ಲ ಇವನು ಈ ಜಗತ್ತಿನಾಗ ಇರು ಯಾ ಹುಡುಗಿಯಾರನ್ನು ಮನ್ಸಿಗೆ ಬರೋದಿಲ್ಲ ಅಂತ ನಾನು ಅನ್ಕೊಂಡಿದ್ನಿ ಅಂತೂ ಎಲ್ಲೇ ಒಂದು ಹುಡುಗಿ ನೋಡ್ಯಾನ ಅನ್ನಕತ್ತಾನಲ್ಲ ಫೋನ್ ಮಾಡಿ ತಗೋರ್ ಫೋನ್ ಮಾಡಿದ್ರ ಓ ನೋಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರ ಆತ

அந்த நன்கு ஷிஷியாகப்பா ஹுடிகி இஷ்ட ஆயத்தா நினைக்க அது நான் பாழா ஹுஷியாக் ஹெங்கரா மாதிரி அது ஹுடீனா மதுங்க அவரு ஃபோன் ஹச்சலி ஹூ நோட் வந்து பை ஊட்டா மாதை ஊட்ட மாடி வந்துக்கடி ஹோர்ப்பா இல்லை முன்னாடி பால் வதத்தானு தன உண்டு காசு ஆங்காட் பரவா ஹூ